போதே கக்குழி தூர கனகமும் தேடுவர் அக்குழி தூர்க்கை.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். ஓம் திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருமந்திரம் நான்காம் தந்திரம் இரண்டாவது அத்தியாயம் திருவம்பல சக்கரத்தில் தொடர்ச்சியாக நாம் இன்று 952வது மந்திரம் சிந்திக்க இருக்கின்றோம். பாடல் ஒலிக்கப்படுகின்றது.
அற்றவிடத்தே அகாரம் அதாவது புற்றவிடத்தே ஒரு பொருள் கண்டிட செற்றம் அறுத்த செழுஞ்சுடர் மெய்ப்பொருள் குற்றம் மறுத்த பொன் போலும் குளிகையே. அற்றவிடத்தே அகாரம் அதாவது புற்றவிடத்தே ஒரு பொருள் கண்டிட செற்றம் அறுத்த செழுஞ்சுடர் மெய்ப்பொருள் குற்றம் மறுத்த பொன் போலும் குளிகையே.
இதன் விளக்கமாக பாடல் 951இல் உள்ளபடி சாதகர்களுக்குள் அன்போடு எழுந்தருளிய இறைவனை ஆ வடிவில் உணரலாம். ஆ வடிவுக்குள் இருக்கும் மும்மலங்களும் நீங்கிய செழுமையான சுடர் போன்ற உண்மை பொருளை கண்டால் அது மாசில்லாத தூய்மையான தங்கத்தை போல இருக்கும். ஒரு புக்கில் பார்த்தோம்னா, இந்த புருவ மத்தியில் அகரம் தோன்ற உயிர் குற்றமாகிய இருள் நீங்கும் அப்படின்றாருங்க. அப்போ அந்த உயிருக்கு ஒரு குற்றம் இருக்கு, அது கடைசியா மனித பிறவில வந்து நிக்கிது. அது வந்து இந்த மாதிரி சிந்தனைகளால இந்த வினைகள் குவிக்கப்பட்டு நாம் தூய்மையான மாசில்லாத தங்கத்தை போல ஜொலிக்க முடியும் அப்படின்னு உணர்ந்ததாக உணர்கின்றேன். மிக்க நன்றி. வாருங்கள் ஐயா, பாலச்சந்திர ஐயா, வணக்கம்.
வணக்கம் ஐயா. அனைவருக்கும் காலை வணக்கம். ஓம் திருமூலரின் திருவடிகள் போற்றி போற்றி. இன்று திருமந்திரத்தில் 952வது மந்திரத்தை பார்க்க உள்ளோம். அற்ற இடத்தே, அற்ற விடத்தே அல்லது அற்ற இடத்தே. அற்றம்ன்றது என்னன்னா அறிவு அற்றம் காக்கும் கருவி செருவார்க்கும் உள்ளளிக்கலாகா அறம் அப்படிம்பாங்க. அறிவு அற்றம், அற்றம் என்பது என்னன்னா உயிர் இருக்கக்கூடிய இடம்னு அர்த்தம். அதாவது புருவ மத்தி இங்கே. அப்ப அற்ற இடத்தே அகாரம். அகாரம் என்பது இங்கு இறைவனை குறிக்கும். அதாவது அந்த உயிர் உள்ள இடத்திலேயே சிவன் இருக்கிறார் என்பது பொருள். அதாவது நெற்றி பொட்டு நடுவில் சிவன் இருப்பதாக ஒரு ஐதீகம். அப்ப அற்ற இடத்தே அகாரம், அதாவது நெற்றி புருவ மத்தியில் என்ற அர்த்தம். அப்போ அதுக்கு அடுத்து உற்ற இடத்தே அப்படின்றது உற்று உற்று பார்க்க ஒளி தரும் மந்திரம்பாங்க. அந்த உற்று அந்த புருவ மத்தியை பார்க்க வேண்டும் என்பது. அந்த அங்கு பார்த்தால் உற்ற இடத்தை ஒரு பொருள் கண்டிட. அதுக்கு அடுத்து செற்றம் அறுத்த, செற்றம் என்பது மும்மலம் பதிவான இடம், அதாவது வினைப்பதிவு. செற்றம் அறுத்த செழுஞ்சுடர் மெய்ப்பொருள் குற்றம் அறுத்த பொன் போலும் குளிகையே. இங்கே குளிகையே என்பது ரசமணி என்றும் அல்லது மருந்து என்றும் கூறுவார்கள். இதற்கு அடுத்து திரும்ப ஒரு முறை பார்க்க வேண்டியுள்ளது. அதாவது நெற்றி புருவ நடுவில் பார்வையை குவித்து தியானம் செய்ய, அதாவது உற்று உற்று பார்க்க அங்கு ஒளி தோன்றும். உரிய முறையில் இதை தியானித்து வர அறிந்தவர்கள் சிவகாட்சியை காண்பார்கள். இந்த அருட்காட்சி உயிர்களின் குற்றத்தை நீக்கும், அதாவது மும்மலங்களை நீக்கும், நல்வினை தீவினை பதிவை நீக்கும். அவ்வாறு நீக்கிய பின் வினை தூய்மை நீங்க உள்ளம் பொன்போல பொலிவுறச் செய்யும். அது ரசமணியாகும். இதையே தியானத்தை குளிகை என்றும் கூறுகிறார். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றிங்க ஐயா. நல்லா 24 கேரட் தங்கத்தை நம்ம வந்து நேரா நகை செய்ய முடியாதும்பாங்க. அப்ப செம்பு கொஞ்சம் கலக்குறோம். அப்ப ஒரு உண்மையான தங்கத்தை வேணும் அப்படின்னு எப்படி பிரிக்கிறது அப்படிங்கும்போது இந்த ரசக்குளிகை அப்படின்றத பயன்படுத்தும் போது தங்கத்துல இருக்கக்கூடிய அந்த காப்பர் செம்பை பிரிக்கிறதுக்கு பயன்படுகின்ற மாதிரி இந்த மும்மலங்களையும் நீக்குவதற்கு நெற்றிப்பொட்டில் ஆ என்ற அகாரம் நம் பெருமை புலப்படும் போது நகையக்கூட ஒன்றாக இந்த பாடல் இருப்பதாக உணர்த்தி ஐயா அவர்களுக்கு நன்றி. வாருங்கள் அம்மா, கிருத்தி அம்மா வணக்கம்.
வணக்கம் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய பாடல் 952.
அற்ற விடத்தே அகாரமதாவது உற்ற விடத்தே ஒரு பொருள் கண்டிட தெற்றம் மறுத்த செழுஞ்சுடர் மெய்ப்பொருள் குற்றம் மறுத்த பொன் போலும் குளிகையே அப்படின்னு சொல்றாங்க. அதாவது நம்ம வந்து நிறைய வரிசையா பார்த்துட்டே வரோம். எப்படி இந்த தெளிவது, எங்கனம் தெளிவது, அங்கனம் தெளிந்த பின் எங்கனம் உகாரத்தை உணர்ந்து கொள்வது, உகாரத்தை உணர்ந்து கொண்டவன் எங்கனம் அவன் வந்து நம்முள்ளே அமர்கிறான் அப்படின்னு சொல்லி ஒரு வரிசையா பார்த்துட்டே வரும். அதுல வந்து ஒரு விஷயம் சொல்றாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, குற்றம் மறுத்த பொன் போலும் குளிகையே அப்படிங்கிறார். அப்போ குற்றம் மறுத்த பொன் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு நம்ம பார்க்கணும். பொண்ணுக்கு வந்து ஒரு ஒரு தன்மை இருக்கு. என்ன தன்மை அப்படின்னாக்க, அது வந்து எதுக்கு அது உபயோகப்படுறோம் அப்படின்னு ஒரு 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 தன்மை இருக்கு. நம்ம வந்து அதை வளையலா பண்ணுவோம், நகையா பண்ணுவோம், தங்கம் மாலையா பண்ணுவோம், சங்கிலியா பண்ணுவோம், மோதிரமா பண்ணுவோம். அதை ஒரு ஆபரணமாக மாற்றுவோம், இல்லைன்னா அதை ஒரு பாத்திரமா மாற்றுவோம். இதுதான் பொண்ணுக்கு உண்டான உலகியலார் இயல்பு இல்லைங்களா? அப்போ என்ன நடக்குது, நம்ம தங்கம்னு பார்த்த உடனே அதை வந்து ஒரு ஆபரணமாக பார்க்கக்கூடியதுதான் பொண்ணினுடைய இயல்பு. ஆனா அப்படி ஆபரணமா நம்ம மாத்தும் போது அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, அதற்கு செம்பு சேர்க்க வேண்டும். செம்பு இல்லாம அந்த பொண்ணை பண்ணவே முடியாது. நீங்க யாருக்கிட்ட வேணா கேட்டு பாருங்க, நமக்கே தெரியும், ஒரு ஆபரணம் பண்ணணும்னா கண்டிப்பா செம்பு சேர்க்கணும். அப்ப செம்பு சேர்த்தால்தான் அது என்ன ஆகும் அப்படின்னாக்கா பொண்ணு அந்த ஆபரணமாக மாறும். அதாவது உலகியல் பார்வையில் உபயோகப்படும் பொருளாக மாறும். ஆனா இந்த இடத்துல அவர் என்ன சொல்றாரு பாருங்க, குற்றம் மறுத்த பொன் போலும் குளிகையே அப்படின்னு சொல்றாரு. அப்ப இந்த உடம்பு என்னவாகுது அப்படின்னாக்க குற்றம் மறுத்த பொன் போல் ஆகிவிடுமா. எப்பொழுது நம்ம அப்புறம் நம்ம நம்ம இந்த உடலை விட்டு உயிர் பிரிந்த பின் நம்ம வந்து இதா மாறுவோம், முக்திக்கு போவோம். சாலோகம், சாமீபம், சாயுஜ்யம், சாரூபம் அப்படின்னு ஒரு 4 விஷயம் சொல்லியிருக்காங்க. அது இறைவனோடு அருகில் இருப்பது, இறைவனோடு இருப்பது, இறைவனுக்கு மிக அருகில் இருப்பது, அவனுடைய லோகத்தில் இருப்பது, இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. ஆனா இந்த ஜீவன் முக்தி அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு பாத்தீங்களா? அந்த ஜீவன் முக்திய சொல்றாங்க. இந்த உடலோடு இருக்கும் பொழுது அடையக்கூடிய தன்மை எது அப்படின்னா இந்த உயிர் குற்றம் நீங்குவது. உயிர் குற்றம்ங்கிறது என்ன? மீண்டும் மீண்டும் பிறப்பு இறப்பு பிறப்பு இறப்பு என்கின்ற சூழலில் ஆழ்வது. அதாவது எப்படி அப்படின்னா, அந்த பிறப்பு இறப்பு நடக்கணும்னா என்ன நடக்கணும் அப்படின்னா, இந்த ஏதாவது ஒரு வினை நம்முள்ள ஆழ வேண்டும். அது வந்து நல்வினையாகவும் இருக்கலாம், தீவினையாகவும் இருக்கலாம். இரண்டு வினைகள் இருந்தாலுமே நம்ம மீண்டும் இந்த உடல் எடுத்துதான் ஆக வேண்டும். அப்போ உடல் எடுக்காது இருக்க வேண்டும் என்றால் என்ன நிகழ வேண்டும் அப்படின்னா, குற்றம் மறுத்த குளிகை போல் ஆக வேண்டும். அதாவது இந்த உடல் உயிர் வந்து இந்த உடல்ல இருக்கும் பொழுதே ஜீவன் முக்தி அடைந்தவர்களாக இருக்க வேண்டும். அதற்கு என்ன செய்ய வேண்டும்? செற்றம் அறுத்த செழுஞ்சுடர் மெய்ப்பொருள் நம்முள்ளே தங்க வேண்டும். அப்போ அந்த செற்றம்னா அதுவும் வந்து ஒரு மாசு அப்படிங்கிற ஒரு பொருள்ல வந்து நம்ம வந்து பார்க்கலாம். செற்றம், பகை, செற்றறுத்த அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த பகையற்ற செற்றம் அறுத்த, அப்போ பகையை அறுக்கக்கூடியவன் யாரு? அந்த இறைபரம்பொருள். அப்படி பகையை அறுத்தால் என்ன நடக்கும்? செழுஞ்சுடர் மெய்ப்பொருள் நம்முள்ளே தோன்றும். அல்லனா குற்றமற்ற பகையற்ற, அவனுக்கு எந்த பகையும் கிடையாது. எது பகை? நமக்கு தான் தெரியும், ஆணவமாதி குரோதங்கள் எல்லாமே பகை. அப்ப அந்த பகையை அறுத்தவன் அவன் இல்லையா? ஏன்னா இறை பரம்பொருளுக்கு இந்த மலங்கள் எதுவுமே கிடையாது, மலமே கிடையாது. அப்ப அதுதான் பகை. அப்ப அந்த செற்றம் அறுத்த செழுஞ்சுடர் மெய்ப்பொருள் தங்கும் பொழுது நம்முடைய உயிர் என்னவாக மாறும் என்றால் குற்றம் மறுத்த பொன் போல் ஆகிவிடும் அப்படின்னு சொல்றாரு. அப்ப இந்த ஜீவன் முக்தி அடைந்து விடும். அது எப்போ அப்படின்னு கேட்டா, அற்ற விடத்தே அகாரம், அதாவது உற்ற விடத்தே ஒரு பொருள் காண வேண்டும். அப்ப எந்த அற்ற இடத்தே அப்படின்னாக்க, அந்த அகாரம் எது நம்ம பார்த்திருக்கோம்? அகாரம் இல்ல, போன பாடல்ல தான் பார்த்தோம். அகார உகார சிகார நடுவாய் அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அப்போ அந்த அகார விடத்தே அகாரம், அதாவது உற்ற விடத்தே ஒரு பொருள் கண்டிட வேண்டும் அப்படின்னாக்க என்ன அர்த்தம் அப்படின்னா, நம்ம நேத்திக்கு பார்த்தோம் உகாரம் எங்க நாம் காண வேண்டும்னு. அப்ப அங்கிருந்து தாண்டி, அப்ப ஆக்ஞையிலிருந்து மேலேறி என்ன செய்ய வேண்டும்? சந்திரகலை விளங்கக்கூடிய அந்த நிலையில் உற்ற இடத்தே ஒரு பொருள் காண வேண்டும் அப்படின்னாக்க, எங்கே எது உற்ற இடம்? அங்கிருந்து மேலே ஏறணும். மேலே ஏறி சிதாகாச பெருவெளியில் நாம் ஒரு பொருளை காண வேண்டும். இது என்னங்க நீங்க ஒரு பொருள் சொல்றீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, நம்முடைய உயிர் சக்தியானது நம் முன்னே தோன்றும். அப்ப எப்படி அப்படின்னாக்க, நீங்க வந்து நிறைய பேர் வந்து கண்ணு மூடி தியானம் பண்ணுவோம், கண்ணை திறந்து ஒரு சில சமயம் தியானம் பண்ணலாம். எப்போ அப்படின்னாக்க, நம்முடைய உயிர் வழியை கண்ணை திறந்து பார்த்தால் இந்த ஊன கண்ணால் கூட நம்முடைய உயிர் வழியை காண முடியும். அந்த உயிர் வழியை காண்பது எங்கே என்றால் அதுக்கு உள்ள பார்க்க முடியாது. உள்ள பார்க்கிறத வெளியில பார்க்கணும், வெளியில பார்த்ததை திருப்பி உள்ளே பார்க்க வேண்டும். இதற்குதான் இந்த விளக்கு தியானம் எல்லாம் பயன்படும். என்ன அப்படின்னா, முதல்ல விளக்க வெளியில பார்ப்போம், பார்த்துட்டு கண்ணை மூடி உள்ளே காண்போம். திருப்பி அந்த கண்ணை மூடி உள்ளே கண்டதை மீண்டும் கண்ணை திறந்து வெளியே காண வேண்டும், திருப்பி உள்ளே காணணும். இதுதான் விளக்கு தானத்தோட ஒரு சூட்சுமம். எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, அந்த அந்த விளக்கை எடுத்து வச்சுட்டு விளக்கையே பார்த்துட்டு உட்காந்துருப்பாங்க. இல்ல, அப்படி கிடையாது. விளக்க பார்க்கணும், கண்ணை மூடணும், உள்ள அந்த பார்த்த விளக்கினுடைய ஜோதி ஸ்வரூபம் உள்ளே நம்மால் காண முடியும். அந்த ஜோதி ஸ்வரூபத்தை மீண்டும் வெளியே காண வேண்டும். அந்த கண்டதை மீண்டும் உள்ளே காண வேண்டும். இதுதான் விளங்குறது அப்படின்னு பேரு. அப்ப அது இன்னும் மேலும் மேலும் விளக்கி காட்டும். அப்ப அந்த மாதிரி நம்முடைய உயிர் வழியை, நம்முடைய உயிர் சுருளின் தன்மையை நம்மால் வெளியே காண முடியும். எங்கே காண முடியும்? உற்ற இடத்தில். எது உற்ற இடம்? அதுதான் சொல்லியிருப்பாங்க சிதாகாச பெருவெளி. ஏன்னா என்ன சொல்றாருன்னா, அற்ற விடத்தே அகாரம், அதாவது உடலை கடந்து நம்ம அற்ற இடம். எதை அற்ற இடம்? இந்த உடல் அற்ற இடம் கடந்து அகாரம் அதாவது அப்படின்னா அந்த சந்திரன் மேலேறி மிகுந்து இருக்கும் பொழுது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். உற்ற விடத்தே உருபொருள் கண்டிட அப்படின்னா எங்க மேல, அந்த மேல பார்க்கும் பொழுது செற்றம் மறுத்த செழுஞ்சுடர் மெய்ப்பொருள் அப்படின்னு சொல்றாரு இல்லையா? ஆணவ மலங்கள் அற்ற அந்த இறை பரம்பொருள் நம்மை எங்கனம் மாற்றும் என்றால் குற்றம் மறுத்த பொன்போலும் குளிகையாக மாற்றும். அப்போ ஜீவன் முக்தி என்கின்ற ஒரு மிகப்பெரிய விஷயத்தை இந்த திருவம்பல சக்கரம் நம்முள்ளே கொண்டு தரும் அப்படின்னு நம்ம வந்து வெளியில பாக்குற சக்கரத்தை எங்க நம்ம உள்ளே பார்ப்பதுங்கிறத பார்த்துட்டே வந்துட்டு இருந்தோம். அதை தாண்டி இது எங்கனம் நம்மை ஜீவன் முக்தராக்குகிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் இந்த இடத்துல திருமூலர் பிரான் நமக்கு சொல்லி தர்றாரு. இதுவும் ஒரு பயிற்சி பார்ப்பட்ட ஒரு மந்திரம் தான். இந்த மந்திரத்தையும் கண்டிப்பா நம்ம வந்து பயிற்சி செய்ய செய்ய என்ன நடக்கும் அப்படின்னா, நமக்குள்ளே இந்த ஒரு பொருள் தோன்றும். அங்கனம் தோன்றிய ஒரு பொருளை நாம் காணும் பொழுது நாமும் குற்றம் மறுத்த பொன் போல மாறுவோம் அப்படிங்கிறதுதான் உண்மை. அந்த ஒரு பேருண்மையை நமக்கு கற்றுத் தருகிறார் திருமூலர். அதை உங்களோடு பகிர கிடைத்த இந்த காலை வேளைக்கு நன்றி சொல்லி என்னுடைய பகிர்தலை முடித்துக் கொள்கிறேன். நன்றி நண்பர்.
நன்றி நன்றிங்கம்மா. இந்த நோட்ஸ்ல பார்த்தோம்னா கணக்கு அதில் இது விவரிச்சு போட்டிருப்பாங்க. ஆனால் அதை ஒரு டீச்சர் வந்து போர்டில் எக்ஸ்பிளைன் பண்ணும்போது தான் கொஞ்சம் நம்மளுக்கு உரைக்கும், புரியும். அந்த மாதிரி இந்த பாடலின் உட்பொருளை வந்து அடுக்கி அதுக்கான விளக்கங்கள் எல்லாம் நன்கு எங்களுக்கு வழங்கி அம்மையார் அவர்களுக்கு மிக்க நன்றி. உன்னோடு வாருங்கள் மகேந்திரன் ஐயா, வணக்கம்.
வணக்கம் வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருந்தது அம்மாவுடைய பகிர்வு. இந்த பாடலுடைய அந்த அந்த ஒரு கோரை வந்து ரொம்ப அருமையா வந்து வெளிப்படுத்தினாங்க. சிறப்பு சிறப்பு. அற்ற விடத்தே அற்ற விடத்தே அகாரம் அகாரம் அவா, பொறுத்துக் கொள்ளுங்கள். அற்ற விடத்தே அகரம் அதாவது உற்ற விடத்தே ஒரு பொருள் கண்டிட. அற்ற விடத்தே அகாரம் அதாவது உற்ற விடத்தே ஒரு பொருள் கண்டிட செற்ற மறுத்த செழும் சுடர்மை பொருள், செற்ற மறுத்த செழும் சுடர்மை பொருள் குற்றம் அறுத்த பொன் போலும் குளிகையே, குற்றம் அறுத்த பொன் போலும் குளிகையே, பொன் போலும் குளிகையே. சிறப்பு சிறப்பு சிறப்பு. அதாவது நமக்கு அதுக்கு முந்தைய பாடல்கள்ல வந்து நம்ம பார்த்தோம் எந்த அளவுக்கு நம்மளுடைய அந்த சக்கரம் நம்மளுடைய வந்து ஒவ்வொரு இடங்கள்லாம் வந்து அந்த திருவமுல சக்கரம் அது வெவ்வேறு ஒளிகளாலும் வெவ்வேறு ஒளியும் ஒளியும் அப்படின்ற ஒரு பறவையில வந்து நம்மளோட வந்து பரவி நிரம்பி இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது எப்படி அந்த நம்மளுடைய செயல் முழுக்க முழுக்க அந்த சிவமயமாக ஆவது அப்படிங்கிறத வந்து நம்ம பார்த்தோம். நம்மளுடைய சொல், செயல், நம்மளுடைய முழு தன்மை, நம்மளுடைய வாழ்வு எல்லாமே வந்து அந்த ஒரு நிலையோடு. ஏன்னா நமது அந்த உணர்வு நிலையை அந்த இறைநிலையோடு பொருத்தி கொண்டு நம்மை உயர்த்தி கொண்டு தொடர்ந்து இருக்கும் பொழுது நம்மளுடைய விழிப்புணர்வு மூலமாக அதை உணரும் பொழுது அப்போது அந்த இறையே நம்மோடு வந்து எழுந்தருளிய நிலையை வந்து பார்க்கலாம். அந்த எழுந்தருளிய நிலை எப்படி இருக்கு அப்படின்னா, அந்த அற்ற இடத்தே அகாரம் அப்படிங்கிறது என்ன நடக்குதுன்னா, உற்ற இடத்தில் உருபொருள் கண்டிட. அப்படின்னா உற்ற இடத்தில் உருபொருள் கண்டிட அப்படின்னு சொல்லும் பொழுது, நம்ம அந்த எப்போது அந்த இடத்தில் எங்கு நம்ம வந்து ஒழிக்க ஆரம்பிக்கிறோமோ, எங்கு அதோடு உணர ஆரம்பிக்கிறோமோ, எங்கு அதோடு ஒன்ற ஆரம்பிக்கிறோமோ, அப்போது முழுக்க முழுக்க அந்த உற்ற இடம் எல்லாமே உருபொருள் கண்டிடம். உருபொருள் அப்படின்னு சொல்லும் பொழுது நம்மோடு ஒரு முழுமையான ஒரு நிலையை வந்து ஒளிர்விக்கின்ற ஒன்று அப்படின்ற ஒரு வகையில பார்க்கலாம். அதுதான் வந்து அடுத்த இதுல சொல்லும் பொழுது செற்றம் அறுக்கின்ற செழுஞ்சுடர் மெய்ப்பொருள் அப்படின்ட்டு. அப்போது எது எதெல்லாம் செற்றம் அறுத்த அப்படிங்கிறதும் அம்மா சொன்னாங்க இல்லையா, அந்த மாதிரி அந்த மும்மலங்கள் அறுக்கின்ற நிலை. அது நம்ம என்ன அப்படின்னா ஒன்று இன்னொன்றை கூட்டி வரும். நம்ம அதனாலதான் அந்த மும்மலங்கள்ல வந்து ஒன்று இருந்தாலும் நம்ம உடனே வந்து அதை களைந்து விட வேண்டும். அப்ப அந்த மும்மலங்கள் அப்படின்னு நம்மோட வந்து தேவையில்லாத அந்த உணர்ச்சி நிலைகள் நம்மளை முழுக்க முழுக்க அதை எப்படி வந்து அறுக்கணும் அப்படின்னா, தொடர்ந்து நம்ம வந்து அதோடு நம்ம பொருத்தி கொண்டே இருக்கும் பொழுது அந்த செழுஞ்சுடர் மெய்ப்பொருளை வந்து நம்ம ஓயாது, அது எப்படின்னா நம்மளுடைய வீட்டை விட்டு நீங்க பூட்டிட்டு போனாலும் கூட ஒரு 3-4 நாள் கழிச்சு எங்க இருந்து தான் அந்த அழுக்கு சேருது அப்படின்னு சொல்ல முடியாது. அப்ப வந்து நிறைய நிறைய அது தினம் தினம் நம்ம அதை குளிப்பது போல, தினம் தினம் நம்மை தூய்மைப்படுத்திக் கொள்வது போல, நம்முடைய வீட்டை தூய்மைப்படுத்திக் கொள்வது போல நம்மையும் வந்து தூய்மைப்படுத்திக் கொள்வது. அப்ப அதை வந்து எப்படி சொல்றாரு அப்படின்னா, செற்றம் அறுத்த செழுஞ்சுடர். அப்ப ரொம்ப சாதாரணமா வந்து போகாது, அதை வந்து முழுக்க முழுக்க நம்ம வந்து நீக்கணும் அப்படின்னா, அப்ப அந்த செழுஞ்சுடர் போன்ற அந்த ஒரு உண்மை பொருள், மெய்ப்பொருள். மெய்ப்பொருள் என்ன அப்படின்னா, எது எதெல்லாம் மாயையாக இருக்கிறதோ, ஆங்கிலத்துல 2 சொற்கள் சொல்லுவாங்க, இல்யூசன், டெல்யூசன் அப்படின்ற ஒன்றை சொல்லுவாங்க. அதாவது மாயை என்பதை இரண்டு வகையிலையும் கூட பார்க்கலாம். அதாவது கனவு, அப்புறம் இன்னொன்று என்னன்னு சொல்லுவாங்க, நம்மளுடைய, அதாவது நம்ம கண்ட கனவு அப்போதைக்கு கனவுல இருக்கும் பொழுது அது உண்மை போலவே இருக்கும். அதே போலதான் நம்மிடம் வந்து மாயை அப்படிங்கிறது இன்னொன்று என்ன அப்படின்னா, நம்ம சுற்றி ஒன்று இருக்கு அப்படின்னு அந்த சில சமயம் வந்து அந்த இருப்பது போல காணல் நீர் போல இருப்பது போல இருக்கும், ஆனா அங்க வந்து இல்லை. ஆனா நம்ம அங்கு ஏதோ ஒன்று இருக்கு அப்படின்னு நம்மளுடைய நேரத்தை நம்மளோட சூழலை வந்து விரயம் செய்து கொண்டு இருப்போம். அந்த மாதிரி இல்லாம நம்ம அங்கிருந்து வந்து நம்ம வெளில வரணும் அப்படிங்கிறப்பதான் அந்த குற்றம் மறுத்த பொன்போலும் குளிகையே அப்படின்றப்போ நீங்க இந்த மூன்றும் இந்த மும்மலங்கள்ல வந்து நம்ம இருத்தி வச்சுக்க என்ன ஆகும் அப்படின்னா அது இன்னும் இன்னும் குற்றத்தை தான் சேர்த்து கொண்டே இருக்கும். இப்ப அது குற்றமற்ற ஒரு பொன் போல நம்ம வந்து ஆக்குவது எது அப்படின்னா இந்த இறைவனை நம்ம உணர்கின்ற அந்த அகாரத்திலும் அகார வடிவுக்குள் இருக்கின்ற அந்த உயர்நிலைகளையும் நம்ம முழுக்க முழுக்க தொடர்ந்து நம்மை தூய்மைப்படுத்திக் கொள்ள, தூய்மைப்படுத்திக் கொள்ள அந்த செழுஞ்சுடர் மெய்ப்பொருள் நம்மிடம் இருக்கின்ற குற்றங்களை நீக்கிக் கொண்டே இருக்கும். குற்றம் என்பது நம்மிடம் சுத்தமாக இல்லாமல் இருக்கின்ற நம்மை தூய்மை செய்து கொள்கின்ற ஒரு நிலை அதுதான். நன்றி நன்றி நன்றி.
நன்றி, நன்றிங்க ஐயா, மிக்க நன்றி. வாருங்கள் அம்மா விந்தியாம்மா. எப்பயுமே தமிழ் புலவர்களின் அல்லது தமிழ் பேராசிரியர்களின் பார்வையில் பாடல் வெவ்வேறு மாதிரி மெருகேற்றப்படும் என்று நம்புகின்றோம். மிக்க நன்றி. வாருங்கள் அம்மா.
அனைவருக்கும் வணக்கம். ஓம் நமச்சிவாய போற்றி, ஓம் திருமூலரே போற்றி. 952வது மந்திரம். அற்றவிடத்தே அகாரம், அதாவது உற்றவிடத்தே உரு பொருள் கண்டிட செற்றம் அறுத்த செழுஞ்சுடர் மெய்ப்பொருள் குற்றம் அறுத்த பொன் போலும் குளிகையே. அற்ற இடம் என்பதனுடைய பொருள் உறக்கம் விழிப்பற்ற நிலை விளங்கும் இடமாகிய நெற்றி புருவ நடு. நாம் சிந்திப்பது அங்கேதான். சிவனை நினைப்பதற்கு புருவ நடுப்பகுதியைத்தான் நாம் பயன்படுத்துகின்றோம். அதைத்தான் அழகா அற்ற இடம் என்று இரண்டு சொற்களில் கூறியுள்ளார். இங்கே தோன்றும் அகாரம், அந்த நெற்றி புருவ நடுவுல தோன்றக்கூடியது அகாரம். இதனை உரிய முறையில் உணர்ந்து அறிந்தவர்கள் சிவகாட்சி காண்பர். ஞானிகளும் ரிஷிகளும் முனிவர்களும் யோகிகளும் ராஜ ரிஷிகளும் நம்முடைய திருமூலரும் இந்த முறையில்தான் பரம்பொருளாகிய சிவபெருமானை உணர்ந்திருக்கிறார்கள். தான் உணர்ந்ததையும் தான் பார்த்த அந்த சிவபெருமானுடைய காட்சியையும் திருமூலர் நமக்கு மந்திரமாக பதிவிட்டுள்ளார். அடுத்த அடிகளில் அதையே அவர் குறிப்பிடுகிறார். இந்த அருட்காட்சி, அருள் அப்படின்ற சொல்லு இறைவனுக்கு மட்டும் உரியது. நாம் மற்றவர்களிடத்து அன்பு, கருணை, இரக்கம் இப்படித்தான் நம்ம சொற்களை பயன்படுத்தணும். ஆனா இறைவனுக்கு மட்டும் உரியது இந்த அருட்காட்சி. அருள் நிறைந்தவன், நம்மளை ஆட்கொள்பவன் சிவபெருமான் என்ற பொருளில் இந்த அருட்காட்சி ஞானிகள் உணர்ந்த பார்த்த அந்த இறைவனுடைய அந்த தோற்றம். இந்த அருட்காட்சி உயிர்களின் குற்றத்தை போக்கி குணம் அருளும். உயிர்கள்னா அனைத்து உயிர்களுடைய குணத்தை சிவபெருமான் நமக்கு அருளுவார். எப்போது நம்முடைய வாழ்க்கையில் ஒரு ஒழுங்கு இருக்கிறதோ, எப்போது நாம் தியானம், ஞானம், யோகம் இவற்றையெல்லாம் தவம் இவற்றையெல்லாம் பயிற்சி எடுத்திருக்கிறோமோ, எப்பொழுது நம்மளுடைய மனதை ஒருநிலைப்படுத்தி இறைவனாகிய சிவபெருமானை மட்டும் நினைக்கின்றோமோ, எப்போது ஓம் எனும் மந்திரத்தை உச்சரிக்கிறோமோ, அப்போது இறைவனுடைய அந்த காட்சி தோன்றும். இந்த அருட்காட்சி மன மாசுகளை போக்கி உள்ளத்தை பொன் போல பொலிய செய்யும் ரசமணியாகும். மாசுன குற்றம், குற்றம் இல்லாதவர்களாக நாம் விளங்க வேண்டும். அது நம்மால் முடியும். அதைத்தான் மன மாசுக்களை போக்கி என்று குறிப்பிட்டுள்ளார். மன மாசு என்பதை முக்கியமா நாம பார்க்க வேண்டியது. முதல்ல அகத்தை நாம பரிசுத்தமானதா ஆக்கி கொள்ள வேண்டும். அடுத்ததுதான் புற சுத்தம். முதல்ல மனம்தான். அதைத்தான் மன மாசுக்களை போக்கி உள்ளத்தை பொன் போல பொலிய செய்யும் ரசமணியாகுங்கிறார். குளிகை அப்படின்னா ரசமணி. இது எல்லாமே முனிவர்கள் ஞானிகளுக்கு தெரிந்தது. நாம் இதை முழுமையாக அறிந்து கொள்ள வேண்டும். உள்ளத்தை பொன் போல பொலிய செய்யும் ஒரு உன்னதம் எதற்கு உண்டுன்னா இந்த ரச மணியாகும் அப்படின்னு அவர் சொல்றாரு. செற்றம் அப்படின்னா வினை, துன்பம். இரண்டு வினைகள் உண்டு சைவ சித்தாந்தத்தின் கூற்றுப்படி. ஒன்று நல்வினை, இன்னொன்று தீவினை. மனிதர்கள் ஒன்று நல்வினையை செய்வார்கள், வினை என்ற செயல், அல்லது தீவினைகளை செய்வார்கள். ஞானிகளும் ரிஷிகளும் யோகிகளும் முனிவர்களும் ராஜ ரிஷிகளும் இரு வினைகளை தாண்டி இறைவனை மட்டுமே நினைத்து இறைவனுடைய திருவடியை அடைவார்கள். அதற்கான முயற்சியை மனிதர்களுக்கு மந்திரத்தில் அளித்துள்ளார் நம்முடைய திருமூலர். வாய்ப்புக்கு நன்றி. அனைவருக்கும் நன்றி. வணக்கம்.
நன்றி, நன்றிங்கம்மா. கிருத்திகாமாவுக்கு அடுத்து இந்த தளத்துக்கு கிடைத்த இரண்டாவது சக்தியாக நாங்கள் கருதுகின்றோம். உண்மையிலே தங்களுடைய ஆளுமையும் கம்பீர குரலும் இந்த தளத்தை மேலும் வலுவாக்கும் என்று நம்புகின்றோம். பழனியில சாக்கடை சித்தன் ஒருத்தர் இருந்தார். அவர் பார்த்தீங்கன்னா அப்படியே போய் பார்த்துருக்க வாய்ப்பு கிடைச்சிது. ஏதோ ஒரு சிந்தனையிலே இருப்பார். என்ன யோசிக்கிறார், என்ன பண்றாருன்னு தெரியாது. ஏன்னா அந்த விந்தியாமா சொன்ன மாதிரி எல்லாத்தையும் மறந்து இரு வினைகளுக்கும் அப்பாற்பட்டு அந்த இறை சிந்தனையிலே இருப்பது அப்படின்றது அது அவன் அருளால் தான் நினைக்கும் அப்படின்னு நினைக்கின்றேன். அதை நினைவூட்டிய அம்மையார் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு வேற யாரேனும் கேள்விகள்? திருப்பூர் பாலையா, கருத்துக்கள்?
அம்மா, இந்த திருவம்புர சக்கரம் வந்து எந்த யோகத்துலம்மா வருது? பக்தி யோகங்களா அல்லது எந்த யோகத்துல வருதுங்க? ரெண்டாவது, மற்ற யோகங்கள் புரியவங்க எப்படி அதை அடைவார்கள்? கொஞ்சம் விளக்குங்கம்மா.
திருவம்பல சக்கரம் கிரியால வரவங்க. ஏன்னா புறமாக நாம் செய்யக்கூடியது பாத்தீங்களா? அப்போ அந்த அந்த பக்தியை வந்து கிரியையில் வைத்து செய்யக்கூடிய ஒரு விஷயம். புறமா பண்ணி தளம் வரைஞ்சி இல்ல களம் வரைஞ்சி நம்ம பண்ணி அதற்குண்டான பூஜனைகள் செய்து திருப்பி அதை வந்து உள்ள எடுக்கிறோம். அப்போ ஞானத்தினுடைய படி, ஆனா கிரியையிலிருந்து ஆரம்பிக்கக்கூடிய அததான் அவரு ஆரம்பத்துல இருந்து சொல்லிட்டு இருக்கிறாரு. முதல்ல எப்படி புறச்சக்கரமாக அமைக்க வேண்டும் அப்படி எல்லாம் சொல்லிட்டு இப்ப பேசுறது பூரா அகமாக எங்கனம் அதை பயில்வது அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு.
நன்றி, நன்றிங்கம்மா, நன்றி.
திருப்பூர் பாலையா, சௌந்தரபூர்ண ஐயா, இந்த தளத்துல சில கேள்விகள் கேட்டாதான் எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் புரிதல் கிடைக்கும். ஏன்னா இந்த சரியை கிரியை அப்படின்றதான் அம்மா சொன்னாங்க. அப்போ அது ஒரு டூலு, ஞானத்தினுடைய சரியை கிரியை போகக்கூடிய ஒரு படிக்கட்டுகள். அதுல நீங்க சொல்ற மாதிரி வெளியில சிந்தித்து அதை உள்வாங்கி அதை வந்து ஒரு எக்யூப்மெண்ட்டாகவும் பயன்படுத்தலாம், வில் அம்பு மாதிரி ஒரு டூலாகவும் பயன்படுத்தலாம், அல்லது அதன் மூலமாக திசை திருப்பி அகம் நோக்கி செலுத்த முடியும் அப்படின்றத கிருத்திகாமா அவர்கள் நினைவூட்டினார்கள். மிக்க நன்றிங்கம்மா. அதுதான் அந்த நெற்றி பொட்டியில நம்ம அந்த ஆகாரத்தை பாணும்போது உயிர் குற்றமாக இருள் நீங்கும். அதான் இந்த பாடலுடைய மிக முக்கியமானது. அந்த உயிருக்கு ஒரு குற்றம் இருக்கிறதால தான் இந்த மானிட உடல் எடுத்திருக்கு, கடைசி பிறவி கொடுத்திருக்கு. இதிலிருந்து நம்ம விடுதலை, அந்த இருள் நீங்க வேண்டும் என்றால் அவன் அருளோடு நாம் அகை நோக்கி செலுத்த வேண்டும் என்று உணர்ந்ததாக உணர்கின்றேன். மிக்க நன்றி. வேற ஏதாவது கேள்விகள் எல்லாம் தளத்தை நிறைவு செஞ்சலாம்னு நினைக்கின்றேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு முறை அனைவரையும் வணங்கி மீண்டும் நாளை காலை சந்திப்போம், சிந்திப்போம். தளம் நிறைவுறுகின்றது. 5, 4, 3, 2, 1.